அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, நாம் ஓடி ஓடி உழைத்து சேர்க்கக்கூடிய பணத்தை நம்ம பாச உறவுகளுக்காகவும் வருங்கால சந்ததிகளுக்காகவும் சொத்தாக சேர்த்து வைப்போங்க. தங்கம் வாங்கி வைப்போம், பணமாக கூட சேர்த்து வைப்போம். அப்படிப்பட்ட பணம், தங்கம், சொத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அக்டோபர் மாதத்திற்கு பிறகு ஒரு மாற்றத்தை காணப்போகுதுங்க. இந்த மூன்று விஷயத்தில் ஏற்றமா இறக்கமா, லாபமா நஷ்டமா, எந்த விஷயத்தில் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும், இன்றைய பதிவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன் பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக புதன் உச்ச பெயர்ச்சி பலன்கள் மற்றும் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்கள் ராசி அதிபதி புதன் இப்போ செப்டம்பர் மாதத்தில் உங்கள் ராசியில் உச்சமடைந்து இருக்கிறாரு. அதனால் எண்ணங்கள் நிறைவேற்றி கொள்ள, முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்க ஒரு சாதகமாக ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அடுத்து வரக்கூடிய அக்டோபர் மாதத்தில் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி, அதுவும் உச்ச பயிற்சி நடக்க போகுதுங்க. பத்தாம் வீட்டில் மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் வீடான லாபஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இது கடகராசி, அவருடைய உச்ச வீடு. அந்த குரு பகவான் நான்காம் வீடான தனுசு ராசிக்கும் ஏழாம் வீடான மீன ராசிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அப்ப சொத்து என்பதை குறிப்பது நான்காம் வீடு. மேலும் பன்னெண்டாம் வீடு அப்படின்றது நமது மரணம் வர நாம எங்க இருப்போம், அதாவது வாழ்நாள் இறுதி வர எந்த வீட்டில் இருப்போம் அப்படின்றத சொல்லக்கூடியதுங்க. கிட்டத்தட்ட சொந்த வீடுன்னு சொல்லலாம். அப்படி சொந்த வீட்டை குறிப்பது பன்னெண்டாம் வீடு தாங்க. அப்படி நான்காம் வீடு பன்னெண்டாம் வீடு ரெண்டுமே வீட்டை குறிப்பது. நான்காம் வீட்டுக்கு உரியவர் குரு பகவான் பதினொன்றாம் வீட்டில் உச்சமடைகிறார். அப்போ புது வீடு கட்ட, புது வீடு வாங்க, புதிதாக வண்டி வாகனம் வாங்க, புது பொருட்கள் வாங்குறது, இதுக்குரிய நேர காலம் கைகூடி வந்துருச்சுங்க. அதே நேரத்தில் பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்காரு. ஏற்கனவே இடம் பார்த்து வச்சிருப்பீங்க, அதில் வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. ஏற்கனவே வீடு பார்த்து வச்சிருப்பீங்க, அந்த வீட்டை வாங்குவீங்க. பழைய வீடு பூர்வீக சொத்து இருந்துச்சுன்னா அதை ஆல்டர்னேட் பண்ணி அதில் குடியேற ஆரம்பிப்பீங்க. ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு இடத்துல வாங்கி போட்ட நிலத்தின் அடிப்படையில் அதனை விற்று அதன் ரீதியாக புதியதாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் உண்டுங்க. மாமியார் வீட்டு வழியில் சொத்து வரக்கூடிய நேர காலம் சாதகமாக இருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும். பன்னெண்டாம் வீட்டில் கேது இருக்கும்போது குரு பகவான் உச்சத்தில் இருப்பதால் உங்கள் வாழ்நாள் இறுதி வரை எங்கே இருப்பீங்களோ அந்த இடத்துக்கு இடம் மாறி போவீங்க.
இந்த ஊரில் செட்டில் ஆகணும், இந்த நாட்டில் செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு நீங்கள் போய் சேருவீங்க. அப்படி இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய சொத்து அதை விற்று புதியதாக சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அப்போ சொந்த வீடு மனை சம்பந்தமாக மாற்றம் ஏற்படும். அடுத்ததாக பார்த்தோம்னா தங்கம். அதுக்கும் காரக கிரகம் இந்த குரு பகவான் தாங்க. அவர் அதிசார பெயர்ச்சி அடைந்து பதினொன்றாம் வீட்டில் இருக்காரு. ரெண்டாம் வீடான துளாராசியில குரு பகவானுடைய பார்வை விழுந்தது. இப்போ அது மாறி விருச்சக ராசியின் மீது விழுகுதுங்க. அப்போ போட்டிகளில் தங்கம் கிடைக்கும், சண்டையின் மூலமாக தங்கம் கிடைக்கும். உங்களுக்கு உரிமையான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய தங்கத்தை ஃபைட் பண்ணியாவது வாங்கக்கூடிய நேரமாக இருக்குங்க. அடமானத்தில் தங்கம் இருந்துச்சுன்னா கஷ்டப்பட்டாவது அதை மீட்டெடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபைட்டு பண்ணியாவது அதை மீட்டு எடுப்பீங்க. ஓகேங்களா? ஒரு போட்டியில் கலந்து கொண்டு தங்கம் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தபடியாக பணம். இந்த பணத்தினை குறிப்பது ரெண்டாம் வீடு, பதினொன்றாம் வீடு. ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்காரு. அக்டோபர் மாதம் புதன் ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுவாருங்க. அப்போ குரு பகவானும் கடகராசிக்கு வந்துடுவார், உச்சம் அடைஞ்சிடுவார். அப்போ ரெண்டு வழிகளில் பணம் உங்களுக்கு திருப்தியாக வந்து சேருங்க. ஒன்று, கற்ற கல்வி, கற்றுக்கொண்ட கலை, உங்களுக்கு வேலை தொழில், இதன் மூலமாக லாப பணமாக வந்து சேருங்க. தொழில் ரீதியாக அதிக லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. பதினொன்றாம் வீடுங்கிறது மூத்த சகோதர சகோதரிகளை குறிக்கிறது. அப்போ அவங்க மூலமாக, மூத்தவங்க மூலமாக பண ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குங்க. அல்லது வெளிநாடு நண்பர்கள், வேற்று இனத்தினை சேர்ந்தவங்க, இவங்க மூலமாகவும் பணம் கிடைப்பதற்கு வாய்ப்பு அப்படின்றது உண்டுங்க. அரசு வழியில் பண லாபம் உண்டு. இந்த ரெண்டு வழிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அக்டோபர் மாதம் முதல் இதெல்லாம் கிடைக்கும். இந்த நேரத்தில் ஏழாம் வீட்டில் மீனராசியில் Kanni பகவான் வக்ரத்தில் இருக்காருங்க. அப்போ கண்டக சனியிலிருந்து கொஞ்ச காலம் விலகி இருக்க முடியும். அப்போ கண்ணீர் விட்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள முடியும். அந்த முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதுபோல் கொடுத்த வாக்கு, முன்பு கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்க. பிறர் கொடுத்த வாக்குக்கும் மதிப்பு கொடுக்கணுங்க. இந்த நேரத்தில் இந்த விஷயத்துல எல்லாம் கவனம் தேவை. இந்த நேரத்தில் பேசும் வாக்கில் கனிவும் அதே நேரத்தில் தெளிவும் அவசியமாக தேவை. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் அடுத்த மாதம் பெயர்ச்சியாகி விடுவார். அதனால் உடல் சம்பந்தப்பட்ட, அதுவும் உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறையும். அதற்கு வெந்தயம் சாப்பிடணுங்க, உணவில் சேர்த்து கொள்ளுங்கள். அதே போல் புதன்கிழமைகளில் நரசிம்மர் Valipadu செய்யுங்க. நிச்சயமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உறவினர்கள் அவர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.